Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்னைக்கு நடந்த குவாலிஃபிகேஷன் மேட்ச்சில் வந்து ஸோ நம்ம கோடி ரோட்ஸ் அண்ட் அலெக்சா பிளஸ் வந்து எலிமினேஷன் சேம்பருக்கு வந்து குவாலிஃபை ஆகியிருக்கிறாங்க. ஸோ அதில் கோடி ரோட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எதை எப்படி யூஸ் பண்ணி ஸோ அவர் வின் பண்ணார் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ கோடி ரோட்ஸ் இதுக்கு மேலே எழுறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ எழுவார், பட் கொஞ்சம் அதாவது ரோமன் மாதிரி ஸோ அவர் வர டைம்லலாம் இதுக்கு மேலெல்லாம் ஒரு லெவலில் வர முடியாது. ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இதுக்கு மேலே வர்றது மாதிரி இருக்கும். ஏன்னா ஃபேன்ஸ் சப்போர்ட்டு கூட இப்போ கோடிக்கு வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ சப்போர்ட் இருக்குது, பட் ரொம்ப அதாவது அவர் ஒரு லெவலில் புஷ் பண்ணணும்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாம் அதை அப்படி விட்டுட்டாங்க. ஏன்னா கோடிக்கு வந்து அந்த பொட்டன்ஷியல் இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ ஃபேன்ஸ் நம்புகிறாங்க. பொறுத்த வரைக்கும் நம்ம கோடி ரோட்ஸ் வந்து இந்த ரெஸ்ல்மேனியா முடியிறது வரைக்குமே கூட ஸோ இவரை பார்த்தா ஒரு பெரிய ரெஸ்லராக வந்து நம்மளுக்கு ஃபீல் ஆக போகிறது கிடையாது. ஸோ இப்போ இருக்கிற லெவலை பார்த்தா எலிமினேஷன் சேம்பரை கூட நம்ம கோடி வின் பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ ரெசில்மேனியா வரைக்கும் அப்படி இருக்காது. ஸோ 1316 நாள் ரோமன் ரெயின்ஸே ஸோ தோக்கடிச்சவர் இவர் தான்டா அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் தெரியும் போல். ஸோ அந்த லெவலுக்கு ஸோ ரெசில்மேனியா வரைக்கும் நம்ம கோடி வந்து ஒரு பெரிய லெவல் ரெஸ்லராக வந்து பார்க்க மாட்டோம். ஸோ அதேமாதிரி இன்னும் நடந்த ஸ்மாக் டவுன் எபிசோடில் கூட ஸோ கோடி வந்து ஒரு ஹீல் தானா வந்து டீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம். எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த சம்மர் ஸ்லாமுக்கு போகிறது தான். ஸோ கோடியை பழைய லெவலுக்கும் மறுபடியும் பில்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு இவரை கொஞ்சம் ஓரங்கிட்ட வச்சு ஸோ WWE வந்து ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து அவர் மேலே ஸோ இருக்கிற அந்த ஒரு இவரால் முடியாதுன்னுட்டு ஒரு அபிப்பிராயம் இருக்குல்ல, ஸோ அதை மொத்தமாக அழிக்க போகிறாங்க. ஸோ அழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கோடியை என்ன மாதிரி ஹில் டர்ன் பண்ணி புஷ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்ததாக கோடி ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த வருஷம் வந்து பேட் பன்னிக்கு ரெசில்மேனியாவில் ஒரு மேட்ச் இருக்கும். ஸோ அந்த மேட்ச்சில் வந்து ஸோ பேட் பன்னியை யார் ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு ஸோ அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் லோகன் பால் ஃபேஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம போட்ட அப்டேட் வீடியோலேயே சொல்லியிருந்தோம். ஸோ பேட் பன்னிக்கு கண்டிப்பாக ரெசில்மேனியா 42ல் ஒரு ஸ்லாட் இருக்குது. ஸோ அவருக்கு ஒரு மேட்ச் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அவருக்குன்னு தான் அந்த தனி மேட்சை வைக்கிறாங்க. ஸோ அதில் யார் அவரை ஃபேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்ததாக ரிக்கிசி வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் விருப்பப்படுறாரு நம்ம ரிக்கிசி, நம்ம ஜாக்கா ஃபாட்டு வந்து ஸோ ரெசில்மேனியா 42ல் வந்து ட்ரூ மெக்கின்டயர் கூட மோதி ஸோ அவர்கிட்ட இருக்கக்கூடிய அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ ரிக்கிசி ஆசைப்படுறாரு. ஸோ குறிப்பாக இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் அவர் மேட்ச் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி அது ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக நடக்குது அப்படின்னா ஸோ அதில் வேணால் நம்ம ஜாக்கா ஃபாட்டு இருப்பார். அப்படி இல்லைன்னா கோடி விசஸ் ட்ரூ பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் அந்த மேட்ச்லேயே இருக்கலாம் மேபி, பட் ஜெயிக்கிறதெல்லாம் இப்போதைக்கு கிடையாது. ஸோ அதேமாரி ஜேக்கப் ஃபாட்டு WWEல வேர்ல்டு டைட்டிலே ஜெயிக்க மாட்டாருன்னா ஸோ அதுவும் கிடையாது. அவர் கண்டிப்பாக வந்து ஜெயிப்பார். பட் இப்போதைக்கு ஜெயிக்க மாட்டார். மேபி இன்னொரு 2 வருஷம் கழிச்சு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக WWE 2K26க்கான கேம் ஃபீச்சர்ஸ் வந்து இப்போ புதுசாக நிறைய விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ குறிப்பாக ட்ரெடிஷ்னலாக நிறைய மேட்சஸை சேர்த்துருக்காங்களாம். So TLC match, I Quit match, so அதுக்கப்புறம் டம்ஸ்டர் மேட்ச்சு. ஸோ எனக்கு தெரியாத பேரெலாம் இருக்குது. ஸோ அதே மாதிரி சிஎம் பங்குக்கான career in showcase mode. So அந்த மாதிரி சில விஷயங்களை வந்து அதில் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக ரெஸ்லிங் லெஜண்ட் என்று அழைக்கப்படும் ஜேஸ் வந்து இப்போ அஃபிஷியல் வந்து WWEயோட பெர்ஃபார்மன்ஸ் சென்டரில் ஸோ ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கடுத்ததாக இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபுட்டேஜை வந்து கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. ஸோ அதாவது நேற்றைய போட்ட வீடியோவை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் அதில் என்ன சொல்லியிருப்பேன்னா, WrestleMania 42க்கான டிக்கெட் செல்லிங் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, மந்தமாக இருக்குது. ஸோ ஃபேன்ஸ் வந்து வாங்குறதுக்கே கஷ்டப்படுறாங்க அப்படின்னுட்டு ஒரு விஷயம் இருந்துச்சு. ஸோ இதனால் வந்து WWE வந்து ஸோ ஒரு மீட்டிங் போட போகிறாங்க. ஸோ எப்படி வந்து ஃபேன்ஸை வந்து டிக்கெட்டை வாங்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக வந்து WWE வந்து ஒரு மீட்டிங் போட போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ மேபி என்ன ஆனாலும் நடக்கலாம்ல. ஸோ அதுக்காக வந்து ஸ்போர்ட்ஸ் கீழே வந்து இந்த மாதிரி ஒரு இமேஜை கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருவேளை அதாவது WWE எப்போல்லாம் வந்து இந்த டிக்கெட் சேலிங் வந்து மந்தத்தில் நடக்குதோ ஸோ ஷாக்கிங் ரிட்டர்ன்ஸ் ஏதாவது பண்ணுவாங்க. ஸோ அந்த இதில் இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. So Rock, Stone Cold Steve Austin, Chris Jericho இந்த மாதிரி யாரையாவது அன்னைக்கு சர்ப்ரைஸாக வந்து கொண்டு வர்றது மாதிரி பிளான் பண்ணுறாங்களா? ஸோ இல்லது அவங்கள அதுக்கு முன்னே கொண்டு வந்து ஸோ ரசல்மனியாக்காக குக் பண்ண வைக்க போகிறாங்களா அப்படிங்கிற, அதை ஃபோன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ இவங்க அப்படி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ WWE இப்படி தான் நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஸோ ராக்கை வந்து ஸோ போன WrestleMania 40 கூட்டுறதுக்கு காரணமே அப்படி தான். ஸோ டிக்கெட் செல்லிங் சரியில்லைன்னு சொன்ன காரணத்துக்காண்டி தான் ஸோ ராக்கே வந்து இடம் இடம் வருவார். ஸோ ரோமன் ரைன்ஸும் அப்படி தான். ஸோ இந்த மாதிரி டிக்கெட் செல்லிங் குறவாக இருக்கிற டைமில் லெஜண்ட்ஸை வந்து கூட்டிகிட்டு வர்றது WWEயோட ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ இந்த தடவை இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்களான்னு தெரில. ஸோ அப்படி இல்லாமல் ஸோ WWE already WrestleMania 42க்கு ஏதோ ஒரு பிளானை போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதை மறுபடியும் முதலிருந்து அழிச்சிக்கிட்டு ஸோ அவங்க வேறு ஏதாவது புது பிளான் போடலாம். ஸோ ஏதாவது ஒன்று குக் பண்ணுவாங்க. பட் அன்னைக்கு குக் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்மளை ஏன்னா டிக்கெட் செல்லிங் அதுக்கு முன்னே விற்கணும்ல. ஸோ அதனால அதுக்கு முன்னையே வந்து இவங்கள வச்சு ரெசல்மேனியாவில் ஏதோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ அதுக்கு முன்னையே கூட நமக்கு ரிவீல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்த டிஸ்கஸ் பண்ணிடுறாங்க ஸோ ரெசல்மேனியாக்காக. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ அடுத்ததாக நாம இப்போ மெயின் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதாவது ஸோ இது நேற்றைக்கு வந்து ரூமர் தான், நேற்றைக்கு போட்டு அப்டேட் வீடியோவில் சொல்ல மறந்து போச்சு. ஸோ இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ என்ன நடந்திருக்குன்னா, நேற்றைக்கு வந்த ரூமரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ பிராக் லெஸ்னருக்கான WrestleMania 42 match வந்து ஒபா ஃபெமி கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ WWE fan டிஸ்கஸ் பண்ணுறாங்களாம். ஸோ ஒபாஃபெமி விசஸ் பிராக் லெஸ்னருக்கான மேட்ச் தான் WrestleMania 42ல் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ WWE வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நேற்றைக்கு ரூமர் வந்திருக்கு. பட் இன்னைக்கு வந்து அந்த பிளான் வந்து வேற மாதிரி மாறி இருக்கு. ஸோ அது என்ன வந்திருக்குன்னா, இன்னைக்கு காலையில் எந்த மாதிரி ரூமர் வந்திருக்குன்னா, ஸோ BROCK LESNAR versus LA நைட்டுக்கான match தான் WrestleMania 42ல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு மேட்சையும் வந்து ஏதோ டிஸ்கஸ் பண்ணுறாங்க போல். ஸோ இந்த ரெண்டு மேட்ச்சில் எது வேணாலும் நடக்கலாம். ஸோ இப்போ WWE LA night versus Brock லெஸ்னருக்கான மேட்சையும் நடத்தலாம்னு பிளான் பண்ணுறாங்க. அதே சமயம் ஒபாஃபெமி விசஸ் பிராக் லெஸ்னருக்கான மேட்சையும் நடத்ததாட்டு வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ எல்ஏ நைட்டு எங்கிட்ட இருந்து தான் வந்தார். ஸோ எல்ஏ நைட்டுக்கும் பிராக் லெஸ்னருக்கும் என்ன தான் வைக்க தகரு, ஸோ என்ன தான் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் இதுக்கு WrestleMania 42ல் மேட்ச் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தாட் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒபாஃபெமி விசஸ் பிராக் லெஸ்னருக்கான மேட்சே WrestleMania 42ல் நடத்தினா நல்லா இருக்கும். ஸோ அது நடத்தினா சூப்பராகவே இருக்கும். அதுதான் நடக்கணும். இதுக்கு எல்ஏ நைட் விசஸ் பிராக் லெஸ்னருக்கான மேட்ச் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா க்ளீன் ப்ரிடிக்டபுளாக இருக்குது. ஸோ இதில் கண்டிப்பாக எல்ஏ நைட் தோக்க தான் போகிறாரு, பிராக் ஜெயிச்சிருவார். ஸோ இருந்தாலும் இதில் ஒரு பர்பஸ் கிடையாது. ஸோ இதே சமயம் வந்து ஒபாஃபெமி கூட ஒரு மேட்ச் பண்ணால் ஸோ கண்டிப்பாக அடுத்த ஒரு பீஸ்ட் லெவலுக்கு பில்ட் ஆயிடுவார் நம்ம ஒபாஃபெமி. ஸோ அது ஒரு அதாவது ரெசல்மேனியாக்கு மேட்ச் கிடைச்ச மாதிரி ஆச்சு. ஸோ அதே மாதிரி ஃபியூச்சராக பார்க்கப்படுற ஒபாஃபெமிக்கும் ஒரு சில வளர்த்து விட்ட மாதிரியும் இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபஸ்ட்டு அதாவது WWE Oba Femi versus Brock லெஸ்னருக்கான match WrestleMania 42ல் நடந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த எல்ஏ நைட் இது வேண்டாம்.